தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குரல் அதிகாரம் நாற்பத்தி ஏழு தெரிந்து செயல்வகை குரல் எண் நாநூற்றி அறுபத்தி ஏழு எண்ணித் துணி கருமம் துணிந்த பின் என்னுவம் என்பது இழுக்கு ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் தொடங்கும் முன் அந்த காரியம் செய்வதற்கான வழிவகைகளையும் செய்வதால் பெறப்போகிற நன்மை தீமைகளையும் எண்ணி பார்த்த பிறகு செய்யத் தொடங்க வேண்டும் தொடங்கிய பிறகு அதை பற்றி சிந்திக்கலாம் என்று நினைப்பது தவறாகும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன் இதுக்கான உதாரணம் எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் முன்னே அதை ஆராய்ந்து பார்த்து தொடங்க வேண்டும் தொடங்கிய பின்னர் யோசிக்க கூடாது அப்படி செய்வது மிக தவறான செயல் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா